என் பேர் அஷ்டலக்ஷ்மி. நான் வெஸ்ட் தாம்பரத்துலேருந்து வரேன். நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் எஸ்டிஎஃப்ஐ செலெக்ஷனுக்காக நான் இங்கே வந்து கேப்டன் கோவிலுக்கு வந்தேன். அதே மாதிரி நான் செலக்ட் ஆகிட்டேன். இப்போ நான் நேஷ்னல்ஸ்க்கு ஜம்மு காஷ்மீர் போகிறேன். அதுக்காக நான் திரும்பியும் அதே மாதிரி ஜெயிக்கணும்னு நான் இங்கே வந்து கேப்டன் கோயிலுக்கு.
கும்கி கிளாஸில் வந்து ஸ்டேட் அளவில் வந்து இங்கே வந்து வேண்டிட்டு போனோம். ஸ்டேட்டில் ஜெயிச்சிட்டா. இப்போ நேஷ்னலில் போயிருக்கா. நேஷ்னலில் வந்து ஜம்மு காஷ்மீரில் போட்டதுக்குனால நாங்கள் வந்து குலதெய்வ கோயிலாக கேப்டன் கோயிலாக நாங்கள் நினைக்கிறோம். அதனால் எங்களுக்கு அவர் எங்கே வந்தாலும் நடக்குதுன்னு இருக்காக வந்திருக்கோம். இங்கே ஜம்மு காஷ்மீர்லேயும் அவங்க வெற்றி பெறணுன்றதுக்காக என் பொண்ணுக்கும் நானும் என் குடும்பத்தோடு வந்து ஐயா கேப்டன் கோயிலில் வந்து காலடி விழுந்து வச்சுட்டு பேப்பர் வச்சுட்டு வாங்கிட்டு போகிறோம். அவர் வந்து ஊழல் பண்ணக்கூடாது, யாருக்கும் எந்த துரோகம் பண்ணாமல் பொதுமக்களுக்கு சேவை செய்யணும், ஏழை எளியவர்களுக்கு பொது சேவை செய்யணும். அதே மாதிரி நானும் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அதை வெளியில் தெரியாமல் நானும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் அவர் வழியில். அந்த மாதிரி அவர் இருக்கிறதுனால நான் அதை நினச்சி நான் அங்கே வந்தேன், அவ்வளோதான். அதனால தான் அவர் எனக்கு ரொம்ப அவர் மேலே பற்றுகள் அதிகமானது. அவர் ஒரு ஆட்சியில் உட்கார்ந்துருந்தா நல்லா இருந்திருக்கும். வந்து ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவி செஞ்சதுனால அதனால அவர் அவர் மேலே கொஞ்சம் பற்று அதிகமாக இருக்கிறதால தான் எழுத்துல வந்தால் எல்லாமே அந்த ஈர்ப்பு சக்தி தான் அவருக்கு மேலே இருக்குது. எனக்கெல்லாம் வந்து உதவி செஞ்சாருன்றக்கா வரல, எனக்கு ரெண்டு மூணு விஷயம் நல்லா நடந்திருக்குது. அந்த விஷயத்தினால தான் நான் வந்திருக்கேன். இதுலேயும் என் பாப்பா வெற்றி பெறணுன்றக்காக என்னோட கேப்டன் ஐயாட்ட வந்து பேப்பர் வச்சு வேண்டியிருக்கேன். ஜம்மு காஷ்மீர் போகிறாங்க, நாளைக்கு நைட்டு கிளம்புறாங்க. போய் வெற்றி விட்டு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக திருப்பியும் நான் கேப்டன் கோயிலுக்கு ஒரு வேண்டுதலாக ஒரு நாள் அன்னதானம் பண்ணுற மாதிரி நான் வேண்டியிருக்கிறேன்.